உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 27. எதுவும் பேசாமல் அமைதியாக காரை ஓட்டி வரும் தன் மகனை புரியாமல் பார்த்தார் கணேசமூர்த்தி. டேய் மருது, எதுக்குடா அமைதியா வர? உங்க அப்பன் ஜெயிலுக்கு போனது உனக்கு கேவலமா இருக்குதாடா? ஐயோ அப்பா, அப்படியெல்லாம் இல்லப்பா. அப்புறம் ஏன்டா இப்படி இருக்கிற? சரி, எதுக்காக நீ அமைதியா வர அதை சொல்லு. எல்லாம் உங்களை ஜெயிலுக்கு அனுப்புன அந்த சக்தியை பத்தி தான்ப்பா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் மட்டும் சந்தோஷமா இருக்கான்ப்பா இப்ப. விடுடா, நமக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அவன் சாவு என் கையில தான்டா. உங்களுக்கு ஒன்று தெரியுமாப்பா, ஊருக்குள்ளதான் சக்தியும் ரஞ்சித்தும் பகையாளியா தெரியுறாங்க. ஆனா ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிப்பா, வீடு வந்துருச்சு, இறங்குங்க, காரை நிறுத்திட்டு வந்துடுறேன். ம் சரி என்றவாறு காரினை விட்டு இறங்க வீட்டுக்குள் செல்ல ஹாலில் அமர்ந்திருந்த சரஸ்வதி, மருதுவின் தாய், தன் கணவர் வருவதை துச்சமாக கண்டு தன்னறைக்கு சென்று கதவினை சாத்தினார். மனைவியின் செயலில் கோபம் கொண்ட கணேசமூர்த்தி கத்த வேகமாக வந்த மருது தன் அறைக்கு அழைத்துச் சென்றான் தந்தையை. அங்கே அறையில் செல்வகுமார் ஏற்கனவே அமர்ந்திருக்க, வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா என்றதும், எங்கடா நல்லா இருக்கிறது, பார்த்தாலே தான் தெரியுதே, நான் கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த இவளே என்னை இப்படி துச்சமா பாக்குறா. இந்த லட்சணத்துல நான் வெளியே போனா எல்லாரும் என்னை எப்படி பாப்பாங்க சொல்லு? எல்லாம் அந்த சக்தி குறுக்க வந்ததுனாலதான். கோபமாக இருவரிடமும் கத்தினார். இருவரும் சேர்ந்து சிறிது நேரத்தில் அவரை சமாதானப்படுத்தினர். சொல்லுங்கப்பா, நாங்க என்ன பண்ணணும் இப்ப? இப்போ ஒன்றும் பண்ண வேண்டாம்டா, நம்ம எப்பவும் போலதான் இருக்கணும் எல்லார் முன்னாடியும். திருவிழா வரப்போகுதுல்ல, கேள்விப்பட்டேன், அது முடியட்டும், அதுக்கப்புறம் இருக்கு நம்ம ஆட்டத்தை வச்சுக்கலாம். அதுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கேப்பா, என்னாலலாம் அது வரைக்கும் பொறுமையா இருக்க முடியாதுப்பா. ரஞ்சித் எனக்கு பண்ண துரோகத்துக்கு நான் அவனை பழி வாங்கியே ஆகணும். பொறுப்பா செல்வா, உன் கோபம் எனக்கு புரியுது. அவனுங்க ரெண்டு பேரோட சாவு இன்னும் கொஞ்ச நாள்ல நடந்தே ஆகும். அதுக்கு முன்னாடி அவனுக்கு விரோதிக யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்கள நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும்டா. சரிப்பா, நான் போய் அவங்க ரெண்டு பேரை பத்தி முழுசா விசாரிச்சுட்டு வந்துடுறேன் செல்வா உரைக்க, அப்போ அன்னைக்கு ஜெயிலுக்கு போகும்போது என்கிட்ட ஒன்று சொன்னா வந்தீங்களே, அது என்னதுப்பா என்று மருது கேட்டான். அதை விடுடா, அவங்க ரெண்டு பேரையும் பழி வாங்க எனக்கு ஒரு யோசனை தோணுக்கு என்றவர் தன் மனதில் தோன்றியதை கூற, அப்பா இது மட்டும் நம்ம தான் செஞ்சோன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சது. அதை அப்புறம் பார்த்துக்கலாம்டா, முதல்ல திருவிழா முடியட்டும். தந்தை மகன் என மூவரும் சேர்ந்து அவனது எதிரிகளை தன்வசப்படுத்தி அவன் அழிவுக்கு திட்டமிட்டனர். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தன் அத்தைக்கு சிறிது நேரம் சமையல் உதவி செய்து என்று நேரத்தை கழிக்க முயன்றாள் தேன்மொழி. இங்க பாரு தேன்மொழி, திருவிழா வரப்போகுது, வீட்டெல்லாம் கிளீன் பண்ணணும், நாளைக்கு வீட்டுக்கு வேற பெயிண்ட் அடிக்க வராங்க, உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து ஓரமா வச்சுக்கோ சரியா? அப்புறம் முளைப்பாரி போடுறதுக்கு சுந்தரி மதினி கிட்ட சொல்லியிருக்கேன், உனக்கு எப்படி ரெடி பண்ணணுமோ அது மாதிரி நீ ரெடி பண்ணிக்கோ என சமையல் செய்த வரே உரைக்க, சரித்த நான் சாப்பிட்டு முடிச்சதும் என் ரொம்ப ரெடி பண்றேன். ஆமா, உனக்கு அந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் எப்போ முடியுது? இன்னும் ஒரு வாரம் இருக்குத்த. ம் சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டேபிளில் வச்சுட்டு வா, அப்படியே எல்லாரையும் சாப்பிட கூப்பிடு, இந்த பொரியலை வச்சு முடிச்சு எடுத்துட்டு வர்றேன் நான். சரி என்றவள் அதை எடுத்து டைனிங் டேபிளில் வைத்து அனைவரையும் சாப்பிட அழைத்தாள். ஒரே போல் அமர்ந்து அனைவரும் சாப்பிட்டு முடித்து அவர்களது வேலையை பார்க்கச் சென்றனர். தன்னறைக்கு வந்த தேன்மொழி தன் அத்தை கூறியபடியே தன்னுடைய பொருட்கள் அனைத்தையும் ஒதுங்க வைத்தாள். அதன் பின் மணியை காண அது 10 காட்டியது. சிறிது நேரம் டிவி பார்க்க என்று முடிந்த அளவு தன் நேரத்தை கடத்த முயன்றாள் தேன்மொழி. ரஞ்சித்திடம் பேசலாம் என நினைத்து கால் செய்ய அவனோ தோட்டத்து வீட்டில் இருப்பதாக உரைத்தான். பாட்டியிடமும் ஆராதனாவின் வீட்டுக்கு செல்வதாக கூறிக்கொண்டு ரஞ்சித்தை பார்க்க தோட்டத்து வீட்டுக்கு சென்றாள் தேன்மொழி. ரஞ்சித்தின் தோட்டத்து வீட்டை நெருங்கும் வேளையில் வயக்காட்டில் நெற்கதிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்த தன்னவனை கண்ட தேன்மொழியோ அப்படியே நின்றாள். ரஞ்சித்தை அழைக்க அவள் அழைப்பு தூரத்தில் இருந்ததால் அவனுக்கு கேட்காமல் போனது. மாமா என பலத்த சத்தத்துடன் கத்தினாள். யாரோ யாரையோ அழைக்கிறார்கள் என நினைத்து தன் வேலையை பார்க்க மறுபடியும் தேன்மொழி மாமா என அழைத்தாள். தேன்மொழியின் குரல் தோன்றவே திரும்ப தன்னை நோக்கி வரும் தேன்மொழியை கண்டான் ரஞ்சித். இவளா என்ன மாமான்னு கூப்பிட்டா, இல்லை எனக்குத்தான் அப்படி தோணுச்சா என யோசித்தவன், என்ன தேனு எதுக்கு கூப்பிட்ட என்க. என்ன பண்றீங்க ரஞ்சித் அங்க என கேட்டவாறு அவனை நோக்கி வந்தாள். தேன் இங்க வராத, அங்கேயே நில்லு, சகதியா இருக்கு, நான் கொஞ்ச நேரத்துல தண்ணி பாய்ச்சிட்டு அங்க வந்துடுறேன், நீ போய் நிழல்ல நில்லு, இல்ல தோட்டத்து வீட்டுக்கு போ, தூரத்திலிருந்தே கூறினான். சரி என்றவாறு அருகில் இருந்த மாமரத்தின் அடியில் உள்ள கல்லின் மீது ரஞ்சித்தினை கண்டவாறே அமர்ந்தாள் தேன்மொழி. வேஷ்டியை எடுத்து மடித்து கட்டி துண்டை தலையில் தலைப்பாகையாய் கட்டி கையில் மம்பட்டியை பிடித்து பாயும் தண்ணீருக்கு ஏற்றவாறு வரப்பை வெட்டி விடுவது. வெற்று உடம்பு முழுவதும் வெயிலில் வியர்வை பூத்திருக்க களைப்பே தெரியாமல் வேலை செய்யும் தன்மனம் கவர்ந்தவனை ரசித்துக் கொண்டிருந்தாள். தூரத்தில் இருந்தாலும் தேன்மொழியின் பார்வை தன்னை துளைப்பதை உணர்ந்தவன் ஒரு விதமான சந்தோஷம் மனதிற்குள் தோன்ற பெருமிதம் கொண்டான் ரஞ்சித்குமார். வேலையை முடித்து களைப்பு தீர மோட்டரில் ஓடிக்கொண்டிருந்த தண்ணீரில் குளித்து தோட்டத்து வீட்டிற்கு சென்று உடை மாற்றி வந்தான். அதுவரை அமர்ந்தவாறே அவன் செயல்களை கண்டுகொண்டே இருந்தாள் தேன்மொழி. அவளின் அருகில் வந்து அமர்ந்த ரஞ்சித், என்ன மேடம் யாரையோ ரொம்ப நேரமா ரசிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சது என கேட்டவாறு அவளை பார்வையால் அளவிட அதில் முகம் சிவந்து தலை குனிந்தாள். ஆமா, நீங்க ஏன் இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க? வேலை செய்யறதுக்கு தான் ஆளுக வரலையா என்ன? வந்தாக, கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாக. திடீர்னு அவங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு போனு வந்ததா, அதான் அவளை போக சொல்லிட்டு நானே கொஞ்ச நேரம் தானேன்னு நினைச்சு பாய்ச்சிட்டேன் என்றான் ரஞ்சித்.
என்ன என் பொண்டாட்டிக்கு திடீர்னு என்ன பார்க்கணும்னு ஆசை வந்திருக்கு. சரி, அப்படியே ஆசை வந்ததுதான் வந்துச்சு, ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல என்றவாறு அவள் இடையில் கை வைத்து தன் அருகில் இருத்தான். தன் இடையில் ரஞ்சித்தின் கரம் அழுத்தி பதிந்திருக்கவே தாவணி அணிந்திருந்ததால் கூச்சத்தை விளைவிக்க வெக்கத்தில் அவனை விட்டு சற்று தள்ளி அமர்ந்தாள் தேன்மொழி. வெக்கத்தில் சிவக்கும் அவளின் முகச்சிவப்பை ரசித்தவனோ, சரி எங்க உன் கூடவே சுத்துற உன் ஃப்ரெண்டு ஆராவ காணோம் கேட்க, நான் ஃபோன் பண்ணேன், இப்போ கொஞ்சம் பிஸியா இருக்கேன்னு சொல்லிட்டா என்றாள் தேன்மொழி. ஓ மேடம் உங்க அத்தான் கூட ஜோடியா ஊர் சுத்த போயிட்டாங்களோ? அப்படிலாம் இல்ல. ஆமா, அவ ஏன் எங்கத்தான் கூட போகணும், அவ வீட்டில தான் இருப்பா, வேற வேலை ஏதாவது இருந்திருக்கும் என்று முறைத்து கொண்டு கூறினாள். உனக்கு விஷயமே தெரியாதா? இல்ல ஆரா எதுவும் உன்கிட்ட சொல்லலையா? என்னது, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கடி. பொய் சொல்லாதீங்க ரஞ்சித், அப்படி இருந்தா அத்தான் என்கிட்ட சொல்லுமே. அவ முத தடவை இங்க வந்தாலே அப்பெல்லாம் சக்தியை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா. ஆனா இப்போ வந்ததும் அவனை பத்தி பேச்சே எடுக்கல. சந்தேகம் வந்து ஒரு நாள் சும்மா தான் நான் கேட்டு பார்த்தேன், ஒத்துக்கிட்டா என்று சக்தி தன்னிடம் மறைத்ததில் சற்று கவலையுடன் கூறினாள் தேன்மொழி. என்னாச்சு தேனு? ஒன்றும் இல்லை, அவங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தமும் சூப்பரா இருக்கும்ல. ஏய், நம்ம ஜோடி பொருத்தமும் சூப்பர் தான். இல்ல இல்ல என்று ரஞ்சித்திடம் மன்றாடினாள். உனக்கு நம்ம தான் சூப்பர்னு காட்டுறேன், இங்க வா என்றவாறு தன் மொபைலில் இருவரையும் சேர்த்து செல்ஃபி எடுத்து காட்ட அவளோ ஒத்துக்கொள்ள ஆரம்பித்தாள். தள்ளி உட்கார்ந்தா அப்படித்தான் இருக்கும், இன்னும் நெருங்கி வா என்றவனோ அவளை அருகில் நெருக்கமாக அமர்ந்து செல்ஃபி எடுத்து அவளிடம் காட்ட இப்போதும் மெய்மறந்து தன் இருவரின் புகைப்படத்தை கண்டவாறு அவன் நெஞ்சில் சாய்ந்தாள் தேன்மொழி. சரி ரஞ்சித், நான் கிளம்புறேன், வந்து ரொம்ப நேரமாச்சு என்றவளோ அவனை விட்டு விலகி எழ அவளை இழுத்தான். ரஞ்சித் இழுத்ததில் நிலை தடுமாறி அவள் மேலே விழ அவளும் சரியாக அமராததால் இருவரும் சேர்ந்து தரையில் விழுந்தனர். முதலில் சுதாரித்த ரஞ்சித் தன் மேல் படர்ந்திருந்தவளை மெல்ல விலக்கிவிட எழுந்தவளோ ரஞ்சித் எழுவதற்குள் தன் உடையை சரி செய்து கொண்டாள். சுற்றுப்புறம் பார்த்தவாறு தன் கையில் இருந்த தூசியை தட்டி கொண்டாள். சாரிமா, நான் வேணும்னே உன்னை இழுக்கலடி, I am really very very sorry Thenu என்று வேகமாய் சற்று பதட்டத்துடன் உரைக்க எதுவும் பேசாமல் அமைதியாக தலை குனிந்தவாறே இருந்தாள். அவள் தன்னை தவறாக நினைத்து கொள்வாளோ என்ற பயத்தில் தேனு என அழைத்தவாறு அவள் முகத்தை நிமிர்த்தினான். அந்திவானமாய் சிவந்திருந்த தேன்மொழியின் முகத்தை ரசித்துக் கொண்டிருக்க அவனை விலக்கிவிட்டு ஓடினாள் தேன்மொழி. நன்றி.